Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷால்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராமதாஸ் அவர்களை தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்தார். சந்தித்த ஒரு சில மணி நேரங்களிலேயே குருமூர்த்தி போய் சந்திக்கிறாரு. 3 மணி நேரத்துக்கு மேல ராமதாஸ் அவர்களிடம் பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பினுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
ரெண்டு யூகத்துக்கு வழி இருக்குது. ஒன்று, அன்புமணி ராமதாஸ் காம்ப்ரமைஸ். அது சமரசம் ஆவதோட நன்மைகளை ஆடிட்டர் குருமூர்த்தி விளக்கி சொல்லுவார். He has a capacity to do so. Then சேர்ந்து இவங்களை என்டிஏக்குள்ளே கொண்டு வருது. இதுதான் ரெண்டுமே ஹெர்குலியன் டாஸ்க். சமரசமும் ஹெர்குலியன் டாஸ்க்கு, என்டிஏக்குள்ளே கொண்டு வர்றதும் ஹெர்குலியன் டாஸ்க். இப்போ கேட்டால் என்டிஏக்குள்ளே தான் இருப்போம் பாரு டாக்டர் ராமதாஸ். ஆனால் இன்னைக்கு பீகாரில் உபேந்திர குஷ்வாகா, பாஜகவோட கூட்டணி கட்சி தலைவர், அவர் டீலிமிட்டேஷனை உடனே பண்ணணுங்கிறார். பீகாருக்கு அநீதி, டீலிமிட்டேஷனை உடனே பண்ணுங்கிறார். அன்புமணி ராமதாஸ் டீலிமிட்டேஷனை 20 வருஷம் தள்ளி போடுங்கிறார். மு க ஸ்டாலின் குரலை அன்புமணி ராமதாஸ் எதிரொலிக்கிறார். ஏன்? டாக்டர் ராமதாஸ் ஒரு வெடிகுண்ட அன்புமணி மேலே தூக்கி வீசினார். அதிமுக கூட நான் போறதா இருந்தேன், அன்புமணி தான், சௌமியா அன்புமணி தான் காலை பிடிச்சிக்கிட்டு பாஜக கூட்டணியில் கொண்டு போயிட்டாங்கன்னாப்புல. முடிவுக்கு உடன்பட்ட ராமதாஸ் இப்போது சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? ரெட்ராஸ்பெக்டிவா இதை பேசி என்ன அர்த்தம் இருக்குது? இதே இது தருமபுரி ஜெயித்திருந்தா பேசியிருப்பாரா? எல்லாத்தையும் பார்க்கணும்ல. அப்ப அந்த இடத்துக்குள்ள பாஜக மைனஸ்ங்கிறார். தன் மகனுக்கும் தனக்குள்ள போட்டியில பாஜக சுமைய மகன் மேல ஏற்றி வச்சுக்கிட்டு இப்போ 90% கருத்துருவாக்கிகள் வந்து பாஜக எதிர்ப்பாக தான் இருக்கான். இப்போ நான் மோடிஜி ஆதரவாளர், பாஜகவுக்கு நியாயங்களையும் சொல்லுவேன். மற்றவங்க 90% பாஜகவுக்கு எதிராக இருக்கிறான். அப்போ அவன்லாம் அன்புமணியை வச்சு காய்ச்சிருவான், அன்புமணி மைனஸ் ஆக்கி விட்டுருவான். அப்போ இவர் தெளிவாக அந்த இடத்துக்குள்ள அன்புமணி தான் அந்த கூட்டணிக்கு இது பண்ணாருன்னு சொல்லிட்டாரு. திரும்ப ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் போட்டுட்டு வந்தாங்க. அண்ணாமலை பேர் கூட தெரியலங்கிற மாதிரி காட்டுறாரு. அப்போ இதோட நோக்கம் என்ன? பாஜகங்கிற மைனஸோட வச்சு அன்புமணியை காய்ச்சிருணுங்கிறதான் டாக்டர் ராமதாஸுக்கு திட்டம். இந்த திட்டத்துக்கு அவர் வந்துட்டாருன்னா இவர் பாஜக விட்டு ஸ்லிப் ஆகிறாருன்னு அர்த்தம். அன்பு தம்பி ஸ்டாலின் செய்யாம யார் செய்வாருன்னு சொல்றார். ஸ்டாலினை தம்பிங்கிறார். 10 நாளைக்கு முன்னாதான் ஸ்டாலினை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணாரு டாக்டர் ஐயா. நானே ஐயாவை கண்டித்தேன், எந்த ஜாதியும் நிந்திச்சு பேசக்கூடாது, அது நியாயம் இல்லைன்னு. யாருனாலும் நம்ம அதை கண்டிப்பேன், அது யாராக இருந்தாலும் நான் கண்டிப்பேன். ஒரு ஜாதியை தரக்குறைவாக யார் பேசினாலும் கண்டிப்பேன், அது ராமதாஸ் இல்லை, யாராக இருந்தாலும் சரி. அப்போ அப்படி ஸ்டாலினை பேசினவர் என்ன பேச்சு பேசினார், தம்பி ஸ்டாலின் இல்லாமன்னு சொல்றார். அப்போ அவருக்கு என்ன ஓட்டங்களும் கணக்குகளும் மாறுது. பாமக இல்லாம எடப்பாடி பழனிசாமிக்கு வட தமிழகத்தில் ஃபைட்டே கொடுக்க முடியாது, ஃபைட்டே கொடுக்க முடியாது, ஃபைட் கொடுத்து விட முடியாது. அதாவது ஏற்கனவே தோத்தாச்சு, தேமுதிக வெளியேறியாச்சு. அப்போ ஒன்றுபட்ட பாமக இல்லாமல் எப்படி எடப்பாடி ஃபைட்டை கொடுப்பார்? இப்போ யாருக்கு பாமக முக்கியம்னா சாட்சாத் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களுக்கு தான் முக்கியம். சரிதானா? அப்போ எல்லாமே ஒரு என்டிஏ ஒரு அணி அமையணும்னா வட தமிழகத்துக்குள்ள ஒன்றுபட்ட பாமக, அவங்க அதிமுக இல்லைன்னா முடியாது. ராமதாஸ் மிகப்பெரிய சமர்த்தர், கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன். பாஜகவும் பாமகவும் ஒன்று சேர்ந்ததால அவருக்கு பார்கெனிங் அடிபட்டு போச்சு. அப்போ எடப்பாடி நுணுக்கமாக பாஜக போய் சேர்ந்ததுக்கு பாமகவுக்கு பார்கெனிங் அடிக்கணுங்கிறதும் ஒரு காரணமாக இருக்கும். எடப்பாடிக்கு நகர்வுக்கு எதிர் நகர்வை, மூவ்ஸுக்கு கவுண்டர் மூவ்ஸை, கவுண்டர் தான் கவுண்டர் மூவ் பண்ணுவார், இல்லை வன்னியரும் கவுண்டர் மூவ் பண்ணுவார். அப்போ எடப்பாடி பாஜக கை கொடுக்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, மோடிஜி சீமான சிஎம்மா சொல்லிடுவாரோன்னு ஒரு அச்சம், பல லாபிகள் சேர்ந்து அண்ணாமலை எல்லாம் சேர்ந்து பண்ணிடுவாரோ, அப்படி பண்ணால் நம்ம மூணாவது போயிருவோம் தமிழ்நாட்டில். செங்கோட்டையனை ரைவல் லீடராக ப்ரொமோட் பண்ணிடுவாங்களோ, சின்னத்தை தன்னிட்ட இருந்து பறிச்சிருவாங்களோ, பொதுச் செயலாளர் தேர்வு செல்லாதுன்னு சொல்லிடுவாங்களோ, பல காரணங்களுக்கு மத்தியில் ஒரு காரணம் ராமதாஸுக்கு பார்க்கனிங்க நம்ம தாங்க முடியாது. விக்கிரவாண்டியில் களத்தில் நிற்காததுல ராமதாஸ் எழும்பிட்டாரு, நம்மளை கண்டு பயந்து தான் எடப்பாடி ஓடிட்டாரு, விடக்கூடாது அப்படின்னு ராமதாஸ் நிற்பாருன்னு அவர் பாஜக கூட கை குலுக்கிறதுக்கு காரணங்களில் ராமதாஸுக்கு பார்கெனிங்கை உடைக்கிறதும் ஒன்று. அப்போ ராமதாஸ் என்ன பண்ணுவார்? நான் தெளிவாக இருக்கிறேன், பலமுனை போட்டி தான் எனக்கு லாபம், வாக்கு சிதறுவது தான் எனக்கு லாபம். 2009 ஜெயலலிதா அம்மையார், இபிஎஸ் ஓபிஎஸ், சாட்சாத் ஜெயலலிதா அம்மையார் இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. நான் வன்னியர் ஓட்டை பாமகவுக்கு ஜெயலலிதா வேலை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, 2009. ராமதாஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணினார், வன்னியர் ஓட்டுக்களை ஜெயலலிதாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி தென் சென்னை, திருவள்ளூர்லாம் ஒரு வேணுகோபால் நினைக்கிறேன், ஒரு தலித் கேண்டிடேட் பெரிய லீடிங்கில் ஜெயித்தார் ராமதாஸ் வாக்கில். மயிலாடுதுறை OS Maniyan ஜெயித்தார். ஒரு அகமுடைய தேவர், வன்னியர் பெல்ட்டில் உள்ள தொகுதி, வன்னியர் ஓட்டால ராமதாஸ் ஓட்டால ஒரு அகமுடைய தேவர் அங்கே ஜெயித்தார். தென் சேலம் செம்மலை அண்ணன் வன்னியர் பெல்ட்டு தான் அது, செம்மலை அண்ணன் ஜெயித்தார். திருப்பூர் அந்தியூர் பவானி ஓட்டு தூக்கி விட்டு ஜெயித்தாப்புல. விழுப்புரம் ஒரு ஜஸ்டிஸ் நின்னாரு, அதிமுக ஒரு கொஞ்சம் ஓட்டில் பாமக ஓட்டில் தோக்கடிச்சாங்க விடுதலை சிறுத்தைகளை. ஆனால் பாமகவுக்கு என்ன கிடைச்சி, திருப்பி என்ன கிடைத்தது? காசியானந்தம் பாணியில் சொல்லுவோம், அதிமுகவை 7 தொகுதியில் வெற்றி பெற வச்ச பாமகவிற்கு திருப்பி என்ன கிடைத்தது, திருப்பி என்ன கிடைத்தது, திருப்பி என்ன கிடைத்ததுன்னு பார்த்தா ஏமாற்றம் தான் கிடைச்சது. குரு திருவண்ணாமலையில் 2 லட்சம் ஓட்டுக்கு மேலே தோத்தார். தர்மபுரி 2 லட்சம், கள்ளக்குறிச்சி 1.25 லட்சம், சிதம்பரம் எல்லா இடமும் தோல்வி தோல்வி தோல்வி, அனைத்து தொகுதிகளிலையும் தோல்வி. காரணம் என்ன? அதிமுகவில் உள்ள நான் வன்னியர் ஓட்டு பாமகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலை. இதுதான். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் அன்புமணி 2019 நான் சொல்லலை, அன்புமணி சொல்றாரு, நான் சொல்லலை, அன்புமணி சொல்றாரு. தப்பா அன்புமணியை நான் நினைச்சிருந்த இடம் காலம் மாதிரி மாறி ஒருத்தர் ஒரு கருத்தை சொன்னாருன்னா நம்ம தப்பாலாம் நினைச்சிருந்தோம், அன்புமணி தான் மந்திரி ஆகுதுக்கு தர்மபுரியில் ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடி கூட்டணி நினைச்சிருந்தாருன்னு நம்ம நினைச்ச இதுல அவர் இன்னைக்கு பேசுறத பார்த்தா டயர் நக்கிகள்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் அவங்கள்ட்ட எப்படி கூட்டணி போகுதுன்னு புழுங்கி இருந்திருக்கிறாரு அன்புமணி. அப்ப அந்த கூட்டணியை வேண்டான்னு சொன்னது அன்புமணி, வேணும்னு கொண்டு விட்டது டாக்டர் ராமதாஸ். மனச்சாட்சியோட நியாயத்தை சொல்லணும், அதை தான் நான் நியாயத்தை பேசுறேன். ஏன்னா அந்த கூட்டணி வந்த டைம்ல அன்புமணி முகம் செத்து போயிருந்து பார்த்துருப்பீங்களா நீங்க அந்த முகத்தை? அப்ப இன்னைக்கு அன்புமணி சொல்றதை பார்த்தா அந்த தோல்வி கூட்டணி தன்னால இல்லை, ராமதாஸ் அந்த கூட்டணியை கொண்டு வச்சுட்டாரோங்கிற கருத்தை சொல்றார். அப்போ கலெக்டிவ் டிசிஷன் தான், அன்புமணி ராமதாசும் சேர்ந்து தான் அந்த படுதோல்வியை பாமக தலையில கட்டுனாங்க. அப்படின்னா அடுத்த கட்டம் வட தமிழகத்தில் நாங்க தாங்கிறது. 2009லாவது ஜெயலலிதாவை 7 தொகுதியில ஜெயிக்க வச்சாங்க. இபிஎஸ் ஓபிஎஸ் ஒரு தொகுதியில கூட வட தமிழகத்தில் ஜெயிக்க வைக்க முடியல. ஒரே ஒரு தொகுதி ஓபிஎஸ் மிகப்பெரிய அளவு பொருளாதாரத்தை செலவழிச்சு ரவீந்திரநாத் குமாரை ஜெயிக்க வச்சார். மிகப்பெரிய பொருளாதாரத்தை செலவழிச்சு. பட் வெற்றி அவருக்கு தான், ஓபிஎஸ்க்கு தான். 38க்கு 1 தான் ஜெயித்தது, 20க்கு 20 அவுட்டு. அடுத்து 2021 10.5 வச்சு 23 சீட்டு, ஒரு கையில் 10.5, ஒரு கையில் 23 சீட்டு, ஜெயித்தது 5 சீட்டு தான். அப்போ இதில் என்னமோ நம்ம இன்டர்பிரட் பண்ணுவோம், நம்ம வந்து அலசி ஆராய்வோம். கருத்து பார்வையற்றவர்கள், ஏசி ரூம், குளிர் சாதனை அறை நண்பர்கள், கடந்த காலத்தின் கைதிகள், அர்த்த பழசான திமுக அண்ணா திமுக அரசியலை தூக்கி இந்த ஊடகத்திலிருந்து பேசக்கூடிய சகோதரர்கள், எல்லா சகோதரர்களுக்கும் இந்த ஆய்வை நீங்க மனச்சாட்சிப்படி பாருங்க, உங்களுக்கு உண்மை தெரியும். தரவுகளோடு நான் பேசுறேன். 2019 தேர்தலுக்கு முன்னாடி டாக்டர் ஐயா என்ன சொன்னாரு? காங்கிரஸ் இருக்க அணியில இருந்தாலும் இருப்பேனே தவிர பாஜக அணியில இருக்க மாட்டேன்னாரு. சொன்னாரா இல்லையா? நான் பொய்யா சொல்றேன்? நான் 2 + 2 4ங்கிறதுல இருந்து வாரங்கய்யா, தெளிவா வாரேன். அப்போ பாஜக அணிக்கு ஏன் போனாரு? கம்பல்ஷன். காங்கிரஸ் அணி கிடைக்காததுக்கு கம்பல்ஷன். அதுல அன்புமணி இதை விரும்பி இருக்கிறார். தினகரன், கமலஹாசன், அன்புமணி, அது மூணா போட்டு ஒரு இது போட்டு அது தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு விரும்பியிருக்கார். அதை விரும்பாதது டாக்டர் ராமதாஸ்ன்னு இப்போ தெரியுது. விளைவு அவர் கம்பல்ஷன்ல எடுத்த அணியோட விளைவு என்ன? 0.
21, 23க்கு 5, ஒரு கையில் 23 சீட்டு, ஒரு கையில் 10.5. ஏன்னா சந்திரசேகர் ராவ் தனி தெலுங்கானா வாங்கிக்கிட்டு தூக்கிட்டு சோனியாவை ஏமாத்திட்டு போனது மாதிரி தனி ஒதுக்கீடை வாங்கிக்கிட்டு தன்னை ஏமாத்திட்டு போயிடுவாரோ டாக்டர் ராமதாஸுங்கிறதுல எடப்பாடி ஒரு கையில் 23, ஒரு கையில் 10.5. அதே எடப்பாடி பழனிசாமி தான் சொன்னார், மாறி மாறி கூட்டணி போகக்கூடிய ஒரு டாக்டர் ராமதாஸ் திமுக கூட்டணியிலே போய் சேர்ந்துட்டாருன்னாரு. மறுக்க முடியுமா யாராவது? அதற்கு பிறகு அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்? அதிமுகவில் எங்களுக்கு லாபம் இல்லை, எங்களால தான் அதிமுக 36 சீட்டு ஜெயித்துன்னு சொன்னாரு சாச்சாத் அன்புமணி. அப்ப இன்னைக்குள்ள சூழ்நிலையில இந்த பிளவுக்கு காரணமே தொடர் தோல்விகள் தான். வெற்றி கூட்டணி வாய்ப்பை ஸ்டாலின் தடுத்துட்டார். யோசித்து பாருங்க, 2019 ஸ்டாலின் திமுக காங்கிரஸ் பாமக கூட்டணி அமைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் யோசித்து பாருங்க. இன்னைக்கு பாமகவுக்கு நிலைமை எவ்வளவு உயரத்தில் இருந்திருக்கும். அப்போ பாமகவுக்கு இந்த தோல்வியை பரிசா கொடுத்தது யாரு? கலைஞரை விட அரசியல் சாணக்கியத்தில் சிறந்த மு க ஸ்டாலின், கலைஞரை விட புத்திசாலியான மு க ஸ்டாலின், கலைஞரை மாதிரி பாமகவுக்கு அச்சப்படாம ஒரு முதலமைச்சர் மகனாக பாமகவை கரெக்டா டீல் பண்ண மு க ஸ்டாலின். அதுபோல இரக்கமற்று கொடுமையா ஜெயலலிதா டீல் பண்ணதை நான் ஏற்றுக்க மாட்டேன். இயற்கை ஜெயலலிதாவுக்கு அந்த தண்டனை கொடுத்துங்கிறதை நான் ஆணித்தரமா சொல்லுவேன். இந்த இடத்துல இன்னொன்னு சொல்றேன், என்னோட கருத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய எம்ஜிஆர் அரசியல் கூட நிறைய பேர் இருக்கான். ஜெயலலிதாவுக்குன்னு நாதி இல்லை, ஒரு ஆள் இல்லை. இதுதான் இன்னைக்குள்ள நிலைமை. அது உண்மைதான். எம்ஜிஆருக்குன்னு தனிப்பட்ட ஆள் உண்டு. ஜெயலலிதா வந்து எம்ஜிஆருக்கு ரிஃப்ளெக்டட் குளோரி தான். அது சசிகலா அதிகாரத்தை பிடிச்சதுமே ஜெயலலிதா படத்தை குப்பை கூடையில தூக்கி போட்டாங்களே. இன்னும் ஜெயலலிதா ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில நண்பர்களுக்கு தான், பிறமொழி சகோதரர்களுக்கு தான் சொல்றேன். சசிகலா சட்டமன்ற கட்சி தலைவராட்டு கட்சியை பிடிச்சதும் ஜெயலலிதா படத்தை குப்பை கூடையில தூக்கி போட்டாங்க. ஹிந்து பத்திரிகையில அந்த கலண்டர்லாம் குப்பை கூடையில கடந்தது இருக்குது. ஸோ இந்த அன்புமணி ராமதாஸ் ஃபைட்டுங்கிறது பாமகவின் தொடர் தோல்விகளின் பின்னணியில தான் வருது. இப்போ அவங்களுக்கு வெற்றிக்கு ஏதாவது வழி கிடைக்காதான்னு பார்க்குறாங்க. வெற்றிக்கு வழி இல்லாத சூழ்நிலையில இந்த பிளவு வருது.
அப்புறம் அன்புமணி வந்து பேச்சுவார்த்தை நடத்தினதுன்னா சொல்றாங்க, ராமதாஸ் இறங்கி போக வாய்ப்பு இருக்கா?
ராமதாஸ் இறங்கி போக மாட்டார். அவர் கட்சி, அவர் வளர்த்த கட்சி, அவர் ஓட்டு, அவர் தொண்டர்கள். அவர் ஏன் இறங்கி போனோம்?
இல்ல, அதுக்கு இறங்கி போகாத அளவுக்கு ஹோல்டு இருக்கா அவருக்கு கட்சிக்குள்ள?
ராமதாஸுக்கு ஏங்க இறங்கி போனோம்? எதிர்காலம் அன்புமணிக்கு அவர் தாங்க இறங்கி போனோம். அவருக்கு ஃபியூச்சர், அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கு ஃபியூச்சர், ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எதிர்காலம், அவர் தான் இறங்கி போனோம். ராமதாஸ்லாம் இறங்கி போக மாட்டார். நீங்க இறங்கி போனதுனால தானே நீங்க தைலாபுரத்துக்கு போனீங்க.
ஸோ ராமதாஸ் இறங்கி போகிற வாய்ப்பு இல்லை. அவருக்கு எல்லாம் தெரியுங்க.
ம் ம் ம்
எடப்பாடி கூட நின்னாலும் தோல்விதான்.
ம்
ஸ்டாலின் வந்து தெளிவாக தோக்கடிச்சிருவார். ப்ரோ வன்னியர், அது ஜெயலலிதாவுக்கு ஸ்ட்ராட்டஜி. ஸ்டாலின் அந்த ஸ்ட்ராட்டஜி எடுப்பார். பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் சேலத்திலேருந்து அமைச்சராக்கியிருக்காரு. லக்ஷ்மணன் மாவட்ட செயலாளர் ஆக்கியிருக்கிறார். தென் துரைமுருகன், செல்வ கணபதி, ஜெகத் ரட்சகனார், அப்படி இப்படின்னு அவர் ப்ரோ வன்னியர் பண்ணிடுவார். ஆன்டி பிஎம்கே, தலித் சமூக மக்கள், பறையர் சமூக மக்கள், சகோதரர் தொல் திருமாவளவன், கேட்லி ஸ்போர்ட்ஸ், அப்படியே பாமக தொகுதியில் அப்படியே திருப்பிடுவார். அந்த நாடக காதல், அந்த விரோதம் அவங்க மனசை விட்டுன்னு போகலை அந்த சமூக மக்கள் மத்தியில். அடுத்து உடையார், ரெட்டியார், நாயுடு, பிள்ளை, யாதவர், செங்குந்தர், நாடார், கிராமணி, கள்ளர், தென் மீனவர், இப்படி இதர பிசி ஜாதிகள். இவங்களுக்கு தேர்தல் அதிகார போட்டியே பாமக கூட தான். அதிகார போட்டியே பாமக கூட தான். அப்போ வன்னியர் கூட தான். இவங்களும் வந்து அந்தந்த இடத்துல கார்காத்த வேளாளர் சிதம்பரம் பக்கத்தில் மோதுவாங்க, பூனூரில் யாதவர் மோதுவாங்க, விருத்தாச்சலத்தில் ரெட்டியார் மோதுவாங்க. இப்படி இந்த சமூகங்களும் வந்து பாமக அடையாளத்தை விட ஒரு ஸ்டாலின் ஒரு வன்னியரை போட்டால் அந்த வன்னியருக்கு போட்டுருவாங்க. அடையாள அரசியல் பாமக எதிர்ப்பை விட ஸ்டாலின் ஒரு வன்னியரை போட்டால் ஸ்டாலினுக்கு வன்னியருக்கு போட்டுருவாங்க. ஸோ ப்ரோ வன்னியர் பொலிட்டிக்ஸில் இந்த காஸ்ட் ஓட்டும் வந்துடும்.
ம்
இதுக்கு மேலே டாக்டர் ராமதாஸ் அச்சப்படுறது கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்கு அச்சப்படுறார். அவங்க குய் வைவா இருப்பாங்க, ரொம்ப அலர்ட்டு. அங்கே நீங்கள் வட தமிழகத்தில் முஸ்லீம்கள்லாம் தொழிலதிபர்களாக பெரிய அளவில் இருக்காங்க. அந்த டேனரி ஓனர்ஸ் எல்லாம், அந்த தோல் தொழிற்சாலைலாம் முஸ்லீம் கையில் தான் இருக்குது. அவங்க இந்து வாக்காளர்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க பாமகவுக்கு எதிராட்டு. RSS எதிர்ப்புன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, பாமக எதிர்ப்புன்னு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு இவ்வளவு எதிர்ப்பு ஓட்டு சார் குவியும் போது எப்படி ஜெயிக்க முடியும்? சும்மா அந்த ஏசி ரூமில் இருந்துட்டு இங்க கூட்டணி, கருத்து கணிப்பு இதெல்லாம் பண்றவங்களுக்கு என்ன தெரியும்? நான் 2009 ரிசல்ட்டை வச்சு சொல்றேன், 19 ரிசல்ட்டை வச்சு சொல்றேன், 21 ரிசல்ட்டை வச்சு சொல்றேன், விக்கிரவாண்டி ரிசல்ட்டை வச்சு சொல்றேன். விக்கிரவாண்டியில ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கு போகாதுன்னு ஏசி ரூம்ல இருந்து இங்க பேசிட்டு இருப்பான். ரெட்டையில ஓட்டு எந்த காலம் உதயசூரியனுக்கு போகாதுன்னு. எப்பா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரும் முத்தமிழறிஞர் கலைஞர் இறந்து போன பிறகு அரசியல் டைனமிக்ஸே மாறி போச்சுப்பா. ஜாதிய தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு முன்ன விட. அது புரியாண்டாமா? 23% ரெட்டையில வாக்குகள், 36க்கு 23, வெறும் 23% இல்லை, 2/3க்கு மேல அதிமுக ஓட்டர்ஸ்.
உதயசூரியன் போட்டுட்டாங்க. ஏன்? பாமகவை தோக்கடிக்கணும். அப்ப இப்படி ஒரு உணர்வு வட தமிழகத்தில் இருக்குதுன்னா நேரடி போட்டியில எதிர்ப்பு ஓட்டு செதறாம பாமக எப்படி ஜெயிக்க முடியும்? இப்போவாவது 100 சீட்டுக்கு 90 சீட்டு தோப்பாங்க, 50 சீட்டுக்கு 45 சீட்டு தோத்துருவாங்க, ஒரு 35 சீட்டுக்கு சேலம் தருமபுரியில் மட்டும் ஒரு சில சீட்டுகள் ஜெயிப்பாங்க.
ம்.
90% ஸ்ட்ரைக்கிங் ரேட் அவுட்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் நம்ம வரலாற்று ரீதியாக பார்த்துருக்கோம். இப்ப தேமுதிக திமுக கூட்டணியில் போயிட்டுன்னு வைங்க, பாமக 100க்கு 100 ஸ்டாலின் தோக்கடிச்சிருவார? பாமகவை 100க்கு 100 ஸ்டாலின் தோற்கடிச்சிருவார? உங்க எதிரில் இருக்கிறது கலைஞர் இல்லையே, ஸ்டாலின் இல்லை. தேர்தல் வியூகத்திலையும் தேர்தல் அறிச்சூடியிலையும் கலைஞரோட மேல் இல்லை. எப்படி மேஜர் பார்ட்னரா 3 வெற்றியை பெற்றிருக்கிறாரு. பாமக திருமாவளவன்ல திருமாவளவன் மேலுன்னு முடிவெடுத்து தானே பெற்றிருக்காரு. பொதுச் செயலாளர் துரைமுருகன் புரோ வன்னியர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அரசியல்ல ஸ்டாலினை மீறி ஜெயிக்க முடியாது. அப்ப ஜெயிக்கிறதுக்கு என்ன வியூகம்னு ராமதாஸ் பார்க்கிறாரு. கண்ணுக்கு எதிர வேற ஆப்ஷன்ஸ் பெருசா இல்லை. அப்ப கம்பல்ஷன்ல தான் எடப்பாடி கூட போனோம். அதனாலதான் அவரு அன்பு தம்பி ஸ்டாலின்ங்கிறார். இப்போ புரியுதுங்களாங்க? ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு ஆயிப்போச்சு.
ம்.
எடப்பாடிக்கு vote transferring capacity, seat converting capacity இல்லைன்னு ஆயிப்போச்சு. அவரை நம்பி எப்படி ஜெயித்திர முடியும்னு யதார்த்தமா டாக்டர் ராமதாஸ் உணர்றாரு. இதை சைதை துரைசாமி எப்படி கன்வின்ஸ் பண்ணிவிடுவாரு? ஆடிட்டர் குருமூர்த்தி எப்படி கன்வின்ஸ் பண்ணிவிடுவாரு? No chance.
ம். ம்.
கடைசி வரை டாக்டர் ஐயா பார்கெயின் பண்ணுவார். அன்புமணியை யாரும் சீண்ட மாட்டாங்க. அவரும் டாக்டர் ஐயா கூட வந்து நின்று டாக்டர் ஐயா பார்கெனிங் பண்ணி கொடுக்கறது தான் அவருக்கு ஆள்களுக்கு வாங்கி கொடுக்கணும். இதுதான் அன்புமணிக்கு நிலைமை.
ம். இப்போ டாக்டர் ராமதாஸ் அவர்களை பாஜக ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுது, அவர் பாஜக கூட்டணி பக்கம் இருக்கு அப்படின்றது.
என்ன லாபங்க?
ம்.
Nobody is taken for granted.
ம்.
இங்க ஓபிஎஸ்ஏ இந்திய ராணுவத்தின் வெற்றி இந்தியாவின் வெற்றிங்கிறாரு. மோடிஜி பேரை சொல்லல, எடப்பாடி மோடிஜி பேரை சொல்றாரு. அமித்ஷா தன்னை சிஎம் சொன்னதை மோடியும் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அமித்ஷா எடப்பாடி சிஎம் சொன்னதை மோடிஜியும் சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. சொல்லுவாரா மாட்டாராங்கிறது எங்க கருத்தை மோடி எப்படி எடுத்துக்கிறாங்கிறது எதிர்காலத்துல தான் தெரியும். பட் அமித்ஷாவே சொன்னதுனால சொல்லதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஒரு வேளையில சொல்லாம மோடி விட்டுருவாரோங்கிற அச்சம் எடப்பாடிக்கு இருக்குது. அதுக்காக மோடிஜியின் வெற்றின்னு அவரு எடப்பாடி சொல்றாரு. ஓபிஎஸ்க்கு என்ன லாபம் இருக்கு? Nobody is taken for granted.
ம்.
டொசேல் அண்ட் மேனேஜபிள்னா எந்த லீடரும் கிடையாதுங்க.
ம்
அப்போ ராமதாஸ் எப்படி ரஃப் அண்ட் டஃப்பான லீடர், சாதாரண ஆளா? அவர் எப்படி ஈஸியாக ஈல்ட் ஆவார்? பொலிட்டிக்கல் கெயின் இல்லாமல் அப்படி ஈல்ட் ஆவார்? ஸோ பாஜக சொல்றாங்க லாபம் இல்லாமல் யாரும் கேட்க மாட்டேன். ஏன் தேமுதிக கழிஞ்ச முறை மோடி என்ன புகழ் விஜயகாந்துக்கு பண்ணாப்புல, லோக்கல் பாஜக தேமுதிகவை தங்கள் பக்கம் கொண்டு வர தவறிட்டாங்க. உண்மையிலே வந்தால் 4-5 சீட்டு ஜெயித்திருக்கோம் என்டிஏக்கு. இது தருமபுரி ஜெயித்திருக்கோம், விருதுநகர் ஜெயித்திருக்கோம், மோடிக்கு சீட்டு கிடைச்சிருக்கோம். அவங்க அதிமுக தானே போனாங்க. எங்கள் மிரட்டலுக்கு எடப்பாடி பயப்பட மாட்டான்னு தாங்க நானே சொன்னேன். பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டார், சரண்டர் ஆக மாட்டார்னு சொன்னேன். இப்போ சேர்ந்தது கூட சரண்டர்னு நான் சொல்ல வரல. அவருக்கு செங்கோட்டையன் வச்சு உடைச்சிருவாங்களோ, பாமக பெருசாக பார்கெயின் பண்ணுமோ, இப்படி பல அம்சங்களுக்காக தான் அவர் பல தொல்லைகளை பல வழிகளை தலைவலிகளை தீக்கிறதுக்கு ஒரே வழியாக எடுத்துருவோம்னு பாஜகவோட வந்துட்டார். அதுதான் நான் பார்க்குறேன். இப்போ பாஜக சொல்கிறாங்கிறதுக்காக லாபம் இல்லாமல் யாருங்க அரசியலில் பண்ணுவாங்க? So what is the gain for them? Nobody is taken for granted in politics. பாஜக அதிகாரத்தில் இருக்கனால சில விஷயங்களை சொல்லலை, தன்னை மீறி ராமதாஸ் கிட்ட வார்த்தை வந்துட்டு. ஸோ அப்போ சட்டமன்ற தேர்தலில் பாஜக ரெலவெண்ட் இல்லைங்கிறார்.
ம்
தேமுதிகவும் பாஜக பேரம் பேசவே வரல. மக்களவைத் தேர்தலில் பாஜக உறவு தேமுதிகவுக்கு முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்க ஆப்ஷன் வந்து ஏடிஎம்கே காட்டி டிஎம்கேட்ட போகிறதான் அவங்க ஆப்ஷன்.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி சார்.
நன்றி.